நீ நினைத்த ஆசை ஒவ்வொன்றும் இந்த மாதத்திலேயே நிறைவேறும். நீ தொட்டிருக்கும் உன்னுடைய ராசி, உன்னுடைய வாழ்க்கையின் தலையெழுத்தை பற்றி இப்பொழுது நீ தெரிய வந்திருக்கின்றாய். முன்னேற்றம், வெற்றி, புதிய வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நடத்திய அந்த முயற்சி சற்று தாமதமாக நிறைவேறும், ஆனால் அதிரடி வெற்றியாக அது மாறும். நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய், பல நாட்களாக ஏக்கத்தோடு காத்திருக்கின்ற விஷயம் எதற்காக இன்னும் நடக்கவில்லை? அப்படி நடக்காமல் இருப்பதற்கு காரணம்தான் என்ன? நான் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அது தடைப்பட்டு விடுகின்றதே, அதற்கான காரணம் என்று நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த சிந்தனையை விட்டுவிடு. நீ காத்த அந்த ஆசை இப்பொழுது தலையெழுத்தாக மாறுகின்றது. குடும்பத்தில் ஓர் உற்சாக செய்தி, வேலை, சம்பளம், சொத்து, சூழ்நிலை இவை அனைத்துமே ஒரு புதிய பலனை தரக்கூடிய நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். பல நாளாக நீ ஏங்கி காத்திருந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடி வரும். பெரிய வழியை உன் ஆசை திறந்துவிடும். இது மற்றவர்களுக்கு இயலாத ஒன்று. தொழிலில் பதவி உயர்வையும் செலவுக்கு மேல் வருமானமும் நீ எதிர்பாராத சுகமும் இப்பொழுது உண்டாகும். உன் நெஞ்சில் பதிந்த அத்தனையையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மனதளவில் மிகவும் பதட்டத்தோடு இருக்கின்றாய். இறுக்கத்தோடு நீ இருந்தாலும் இப்பொழுது அந்த உரை திறக்கப்பட்டு விடும். உன்னுடைய சொந்த முயற்சி மற்றும் வழிபாடு வழியாக பெரிய மாற்றங்களை நீ சந்திக்கப் போகின்றாய். நீ நடத்திய அந்த கண்ணீர் வேண்டுகோளை இந்த முருகன் நான் கேட்டுள்ளேன் அல்லவா? உன் ராசியிலே இருக்கக்கூடிய அந்த பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது விலகிவிடும். வருமானம் பல வழிகளில் வடிவங்களில் உன்னை வந்து சேரும். உன் ஆசை வித்தியாசமான முறையில் நிறைவேறப் போகின்றது. நீ ஒரு விஷயத்திற்காக நீண்ட நாட்களாக மனமுடைந்திருப்பது தெரிகின்றது. அதற்கு சரியான நேரம் எப்பொழுது வரும் என்று காத்திருந்தது தெரிய தெரிந்தது. உன் ஆசை உன் வாழ்வு நிலையை மாற்றும் பொக்கிஷமாக இப்பொழுது வந்து சேரும். சுமூகமாக செல்லாமல் தடைகள் பல விஷயங்களில் வந்தது. ஆனால் இரண்டாவது முறையாக முருகன் உன்னிடம் வாக்கு தருகின்றேன், இந்த தடைகள் தானாக விலகிவிடும் என்று. நீ எதிர்பார்த்தது நடக்கும் என்று இப்பொழுது உறுதியையும் கொடுக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு ரகசிய ஆசையை மனதிற்குள் வைத்திருக்கின்றாய் பார்த்தாயா? அது எவருக்கும் தெரியாமல் நீ சிந்திக்கின்ற ஒன்று. இப்பொழுது அதை நான் நிறைவேற்றுவேன். அதற்கான நல்ல திருப்பம் இப்பொழுது வரப்போகின்றது. அடுத்த கட்டத்திற்கு உன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல நீயும் எவ்வளவோ முயற்சிகளை செய்கின்றாய். ஆனால் நின்ற இடத்திலேயே மீண்டும் வந்து சேர்ந்திருப்பதை போல ஒரு உணர்வு உனக்கு. ஆனால் இப்பொழுது அந்த நிலையெல்லாம் மாறிவிடும். வேகமாக முன்னேறுவாய். உன் வாழ்க்கையில் வளர்ந்து காண்பிப்பாய், உயர்ந்து காண்பிப்பாய். வீட்டில் ஒருவர் உனக்கு எதிராக இருந்தாலும் இறுதியில் அவர்களே ஒத்துக்கொள்வார்கள்.
ஒரு சோதனை முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையின் புத்தம் புதிய அத்தியாயம் இப்பொழுது ஆரம்பமாகும். நீ தூக்கமின்றி ஆசைகளை நினைத்து வருந்தி இருப்பதை அறிந்த நான் நீ நினைத்த நேரத்திலும் வேகமாக ஆசையை இப்பொழுது நான் நிறைவேற்றி கொடுப்பேன். பயணத்தில் அதிர்ஷ்ட நிகழ்ச்சி ஏற்படும். விரும்பிய விஷயம் நல்லபடியாக அமையும். அடிக்கடி ஆசைகளை மாற்றிக்கொண்டு இருந்தாலும் ஒன்று மட்டும் மனதில் எப்பொழுதும் எல்லோருக்கும் நிலைத்து நிற்கும். அதை இப்பொழுது முருகன் நான் பார்த்திருக்கின்றேன். அதை தலையெழுத்தாக எழுதியும் விட்டேன். எதிர்பாராத விஷயம் உனக்கு வாய்ப்பாக வந்து அமைந்து அதுவும் நிறைவேறும். கனவுகளை பற்றி சிந்திக்கும் பொழுது கூட என்னுடைய கருணை உன்னோடு தான் உள்ளது. நீ கொண்ட அந்த ஆசை தனிமையை ஒழிக்கும். திருமணம், குழந்தை, அமைதி எல்லாமே விரைவிலேயே கிடைக்கும். இந்த முருகனுடைய வாக்கை நீ இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கப் போகின்றது என்பதற்கான அறிகுறிதான். ஓம் சரவணபவ என்ற அந்த ஒளியில் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கான புதிய வாசலை திறந்து கொண்டே இருக்கும். அதற்காக தான் சொல்கின்றேன், கண் விழிக்கும் பொழுதும் கண் உறங்கும் பொழுதும் ஓம் சரவணபவ என்று மனதிற்குள் நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை சீராகும். மிகச்சிறந்த வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடி வரும். எதற்காக பதட்டத்தோடு நடந்தாயோ அது எனக்கு இப்பொழுது தெரிய வந்ததால் அமைதியோடு நீ நடக்கக்கூடிய நிலையை நான் ஏற்படுத்துவேன். எதற்காக நீ என் பெயரை நினைத்தாய்? எதற்காக நீ என்னுடைய வாக்கை கேட்கின்றாய்? உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக தானே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய வேண்டும் என்பதற்காக தானே. படிப்படியாக நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தானே. முதலில் எல்லாம் தயங்கி நின்றாய், இப்பொழுது எல்லாம் தைரியமாகி விட்டாய். அது போதும் எனக்கு. என்னை நம்பியவனுக்கு துணிவுதான் தேவை. பயத்தால் இருப்பவனுக்கு நான் கண்ணில் படுவது இல்லை. எங்கே துணிவும் தைரியமும் சட்டென மனதில் எழுகின்றதோ அப்பொழுது நான் உதித்து கண்முன் தோன்றி விடுகின்றேன். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் விட்டுவிடக்கூடிய நேரம் அல்ல இது. அந்த ஆசையை கெட்டியாக நீ பிடித்து கொண்டு அதை நிறைவேற்றி கொள்ளும் நேரம் இது. ஏனென்றால் உன் கரத்தை நான் பிடித்து விட்டேன். கை நழுவிய வாய்ப்பு எல்லாம் உனக்கு கைகூடி வரும் நேரம் இது. சில விஷயங்களை வேண்டாம் என்று நீ தாண்டி சென்றிருக்கின்றாய். ஆனால் என் பாதத்தை சரணடைந்த காரணத்தால், என்னை பற்றி கொண்ட காரணத்தால் அந்த விஷயங்களை எல்லாம் மீண்டும் பெற்று மகிழ்வாய். வேண்டாம் என்று சில விஷயங்களை நீ ஒதுக்கி வைத்தாய். ஏனென்றால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தது அது. விட்டு தொலையலாம் என்று நீ நினைத்த அந்த விஷயங்கள் மீண்டும் மலரும் வாய்ப்பை பெறும். அது நறுமணத்தோடு உன்னை வந்தடையும் பொழுது உன் மனம் மிகவும் பூரிப்பாக மாறும். இந்த முருகன் சொல்கின்ற வார்த்தையெல்லாம் வெறும் வாக்காக நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை புத்தம் புது திசையில் பயணிக்க தொடங்கும்.
நீ என்னை பார்த்திருக்கின்றாய், நான் உன்னை பார்த்து விட்டேன். இனிமேல் வேறு என்ன வேண்டும்? இருவரும் சந்தித்து கொண்ட இந்த தருணம்தான் உன் வாழ்க்கை மலர்வதற்கான நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை நீ இன்றைய தினத்தில் அழகாக பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் புதிய வாசலை என்னுடைய இரண்டு கரங்களால் அழகாக திறந்து வைத்து உன்னை நான் கரம் பிடித்து உள்ளழைத்து வந்திருக்கின்றேன். இனியும் நீ கஷ்டப்படாமல், கண்ணீர் சிந்தாமல், கவலைகளை பற்றி அதிகம் நினைத்து கொண்டிருக்காமல் உன் சூழ்நிலையை நீயே மாற்றிக்கொள்ள தயாராகி விடுவாய். மிக உயரத்தை காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் வாழ்க்கையில். இப்படியே நாம் சென்று விடக்கூடாது. நமக்கென்று ஒரு புதிய அடையாளத்தை நாம் உருவாக்க வேண்டும். பிறர் போன பாதையில் செல்லாமல் நமக்கென்று ஒரு புதிய அடையாளம் உருவாக வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் அடுக்கடுக்காக நடந்து கொண்டே இருக்கும். மேடும் பள்ளமுமாக இருந்த உன்னுடைய பாதை, கற்களும் முட்களுமாக இருந்த உன்னுடைய பாதை இப்பொழுது என் கரங்களால் சீரமைக்கப்பட்டு விட்டது. புத்தம் புது பாதையாக ஜொலித்து கொண்டிருக்கின்றது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியின் திசையை நோக்கிதான் உன்னை பயணம் செய்ய வைக்கும். நீ தெரிந்தோ தெரியாமலோ இது நாள் வரை பல கஷ்டங்களை நீ எடுத்த முடிவுகளின் மூலமாக தான் அனுபவித்திருக்கின்றாய். ஆனால் இனிமேல் நீ எடுக்கின்ற அத்தனை முடிவுகளும் நிதானத்தோடு இருக்கும் பொழுது எடுக்க வேண்டும். அவசரத்தோடு முடிவை எடுப்பதால் தான் அவதியை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவசரத்தில் கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. அந்த சமயம் முடிவு எடுப்பதை தவிர்த்து விடு. உன் மனம் எப்பொழுது மௌனத்தை, அமைதியை, ஒருவித நிதானத்தோடு இருக்கின்றதோ அப்பொழுது எடுக்க வேண்டிய முடிவுகளை எடு. அதுதான் சரியானதாக இருக்கும். நல்லது நடக்கும்.